நீங்க சட்டத்தின் எல்லாத்துக்கும் சட்டம் சொல்ற செயலாளர் எனக்கு ஒரு தெளிவு சொல்லட்டும். உங்களை கூட நான் கேட்கிறேன்.
இல்ல, சட்டம் எங்களை கட்டுப்படுத்தல, எல்லாத்தையும் கட்டுப்படுத்த இயலாது.
அப்படிதான் நான் சொல்றேன். இங்க ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்து இவ்வளவு கதைக்கு அதிகாரிகள் எல்லாம் இருந்துகிட்டு ஜிபிஎஸ் இல்லாம பொறுப்பான செஞ்சு போட்டு முடிச்சு கொண்டு சபைக்கு எடுக்கல. இப்ப நீங்க நீங்க எடுக்கிற ஜிபிஎஸ் இல்லாம கொடுத்த காசை முழு அதிகாரி கட்டணும்னு சொல்லிட்டேன் நான். செய்யலாம் பாப்போம். அதுக்கு மட்டும் இவ்வளவு சட்டம் கலைக்கிறீங்க. நான் துணை வீதியில உள்ளதை கேட்கிறேன். இது சபை ஒழுங்கு பிரச்சனை இல்லாட்டி தொடர்ந்து அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு நான் என்னோட எதிர்ப்பை தெரிவிக்கிறேன்.
இல்ல கௌரவ உறுப்பினர், இல்ல கௌரவ உறுப்பினர் அப்படிலாம் இத இத விவாதிக்க தேவையில்லை.
பிரேரணை எடுக்கணும்ன்றது என்னோட கேள்வி, என்னோட கோரிக்கை.
நாங்க மாறி ஒன்று ரெண்டு அறிக்கை
ஓ, பிரேரணை எடுங்க. குழு கூட்டங்களை பிறகு ஆராய்ங்க. அது நிறைய பிரச்சனைகள் கிடக்குது.
இல்ல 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 இல்ல
அதை கதைக்கு அஞ்சரை ஆகும். திருப்பி நாங்க ஒத்தி வைக்கணும்.
இல்லப்பா, சுகாதார குழுவில நிறைய பிரச்சனை இருக்கப்பா. அந்த
சுகாதார குழு அறிக்கையை நான் முற்ற நிராகரிக்க போறேன்.
ஏ
அது படு போக்கைத்தனமா அறிக்கை திருட்டு நடைபெற்ற அறிக்கை.
அந்த சுகாதார
அதுல முதல்வர் நீங்க இடையில பிரசன்னமா இருந்தீங்க. அது சம்பந்தமா எந்த வார்த்தையும் வரையில அந்த அறிக்கையில. அது சம்பந்தமா கேட்டீங்கன்னா நாலு மணி வரையும் நீங்க சுகாதார குழு அறிக்கை பரிசீலிப்பீங்க. நான் சொல்றேன், ஏழு மணி விளையாடுங்க. நான் சொல்றேன் பிரேரணைக்கு போகணும். எல்லா கருத்துக்களும் முழுமையா பிரேரணையில வரணும்.
இல்ல இல்ல
அப்படி நீங்க செய்திருப்பீங்களா இருந்தா இவருக்கு ஏற்ற மாதிரி அந்த நாற்பத்தஞ்சு பேர் பேர் வந்திருக்காரு. இப்ப செயலாளர் எனக்கு அது முட்டுக்கட்டை போடுறா, அதை மாத்த இயலாது, தீர்மானத்தை தீர்மானம் பண்ணு. பிரேரணை நடக்கும் நீங்க எல்லாரும் இருக்கிற இல்ல.
கௌரவ முதல்வர் ஒரு தனிப்பட்ட ஒரு கௌரவ உறுப்பினர்கிட்ட விருப்பத்துக்காக மற்றவர்கள் விருப்பத்தை நிராகரிக்கணும்னு எங்களுக்கு சட்டம் இல்லை.
சபை ஒழுங்கு பிரச்சனைய சபை ஒழுங்கு பிரச்சனையை ஒவ்வொருத்தரும் நடத்தலாம்.
அவர்தான் அவரோட பேர் வராதுன்றதுக்காக மற்றவர்கள் பேர் வரக்கூடாது இல்லை.
இல்ல இல்ல சரி, இப்ப போடுங்க பேரு.
அது ஆதங்கத்துக்கு நாங்கள் சொல்லலாம்.
இப்ப பேரை போடுங்க, அது பிரச்சனை இல்ல. நான் சபை ஒழுங்கு பிரச்சனை சொல்றேன். உங்க நிகழ்ச்சி நிரல் படுகொலையானது.
நிகழ்ச்சி இல்ல இல்ல இந்த பாடமொழி அப்படி ஒன்றும் இல்ல.
நான் சொல்றேன் எந்த ஒழுங்கின் படி போறதுக்கு. சரி சரி, நான் இப்ப கோரிக்கையை வைக்கிறேன்.
மேயர் பாடமொழி அப்படி நிகழ்ச்சி நிரப்பு
பிரேரணை போடுங்க. மத்த உறுப்பினர் கதையை கேளுங்க. நீங்க கருத்தை கேளுங்க.
தங்கள் தங்களுக்கு உத்தரவிட முடியாது, தங்கள் தான் கோரிக்கை தான் வைக்க முடியும்.
நான் உத்தரவிடல. நான் சொல்றேன் ஒழுங்கின்படி இந்த நிகழ்ச்சி நிரலின்படி பிரேரணை எடுங்க.
கௌரவ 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 உறுப்பினர் அப்துல்லா அவர்களை இப்படி நடத்துங்கன்னு சொல்லுங்க. மேயருக்கு நீங்க உத்தரவுறது உங்களுக்கு அறிவிக்கிறோம் இல்ல.
நான் உத்தரவில்லை. அப்படி உத்தரவிடும் தொனியில இருந்தா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன்.
சரி
உத்தரவிடும் தொனியில இருந்திருந்தா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன். இப்ப நான் கோரிக்கை விடுறேன், பிரேரணையை எடுங்க இந்த
சரி, இருங்க இருங்க.
கௌரவ முதல்வர்களை இப்படி ஒவ்வொரு ஒருவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த சபையை கொண்டு நடத்த
நேரத்துக்கு.
இல்ல, தயவு செய்து இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி நிரலின் படி கூட்டம் இல்ல, நிகழ்ச்சி நிரலின் படி கூட்டம் போகட்டும்.
முடியாது. உடனடியாக நீங்கள் நிகழ்ச்சி நிரலின்படி இந்த இதை கொண்டு செலுத்துமாறு கேட்டுக்கொண்டேன்.
நீங்க கொண்டு போங்க.
கூட்ட அறிக்கைகள் வந்து முக்கிய மிக முக்கியமானது. ஏனென்றால் நிதி கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது எத்தனையோ ஃபைல் வந்து பெண்டிங்காக இருக்குது. அப்ப அதை அனுமதிச்சா தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு மாநகர கொண்டு செல்லலாம்.
இல்ல, அவர்கிட்ட கருத்து
ஆகவே நிகழ்ச்சி நிரலின்படி உங்களுக்கு நடத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லடா, அது ஒழுங்கு வாசிக்க
இல்ல, கௌரவ உறுப்பினர்களை இருங்கோ, நிகழ்ச்சி நிரலின் படி இருங்கோ. இல்ல
கௌரவ முதல்வர் அவர்களே, நியமன துணை விதியில அஞ்சாவதுல ஆறாவது சொல்லியிருக்கு, குழுக்களின் அறிக்கைகளை சபைக்கு சமர்ப்பித்தல், அவ்வறிக்கைகளை அவ்வேளையிலேயே பரிசோதனை செய்ய மாநகர சபை தீர்மானத்தால் அன்றி அவற்றை பரிசோதனை செய்து
இல்ல கௌரவ உறுப்பினர்களே,
இல்ல, இப்ப அப்துல்லா கத்தி கொண்டிருந்தப்ப அவன் இன்றைக்கு
வேறொரு விதியும் விடலாம். குழு கூட்டங்கள் அறிக்கையை
கௌரவ உறுப்பினர் இருங்கோ.
இன்றைக்கு இன்றைக்கு ஒரு ஷெடியூல்ல வந்திருக்கிறா.
இல்ல
இல்ல இல்ல, நான் சபை இதை ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்றேன்.
இல்ல பொறுங்க.
செயலாளர் நீங்க இதை ஒழுங்குமுறை நடத்த இதுல உங்களோட ஆலோசனை முன்வைக்கணும் என்னோட கருத்து.
இல்ல கௌரவ உறுப்பினர், இல்ல அப்துல்லா இருங்கோ.
கௌரவ என்னோட கோரிக்கை தான்.
இந்த அறிக்கை பாஸ் பண்ணிட்டீங்க, இருங்கோ. இதுல ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டுமா?
முன்மொழிந்து வழி வந்தாச்சு,
முன்மொழிஞ்ச வழிமொழிஞ்சா என்ன திருத்தம்?
திருத்தங்கள் வேணும்னு சொல்றீங்க.
செய்தாச்சு.
ஒன்றும் இல்லை.
நான் சொல்றேன் என்னண்டா,
என்ன திருத்தம்?
இல்ல விடிய விடிய ராமாயணம் முடிக்கிறது ராமன் சீதைக்கு என்ன முறை மாதிரி இவ்வளவு நேரம் எல்லாம் கதைச்ச பிறகு கடைசியா அப்ப திருத்தங்கள் வந்து கேக்குறீங்க. அப்ப இதுல அறிக்கை நோட் எடுக்கிறால என்ன தள்ளுதா?
இல்ல திருத்தங்கள் என்று கேட்கல, நான் சொன்னா அப்புறம் சொல்லுங்க. திருத்தங்கள் என்று சொல்லல, என்னன்னு கேட்கிறேன்டா. இப்ப நான் கதை கேட்கிற சில சில மாற்றங்களை கதைப்பட்டது, அதுல அதை திருத்தல. ஏ
அப்ப ஏன் கதைக்கு கதைப்பாங்க இதுல வச்சாங்க?
இல்ல, கௌரவ முதல்வர் ஊடாக கௌரவ செயலாளர் அவர்கள் அதுல திருத்தம் இல்ல, நாங்க பேசினா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்.
இல்ல இல்ல நான் கேட்க கொஞ்சம் கொஞ்சம் கௌரவ தலைவர்
நான் அந்த கண்ட்ரி போர்ட் சம்பந்தமான ஓடிட்டுக்கு முதல்வர் சொன்ன பதில் எல்லாம் அதுல இடம் பெற வேண்டும். அதுக்காக தான் அது
அதான் கௌரவ உறுப்பினர்களே, ச- அஹ் செங்- செங்குந்தா சார்ந்த சந்தமான தான் சில திருத்தம் கதைச்சது.
இல்ல இல்ல இல்ல
மற்றபடி என்ன பொறுத்தவரை அந்த அறிக்கையில த- திருத்தம் இல்லை. அது மட்டும்தான் அந்த அறிக்கை. சரி, அதை அறிக்கை பார்த்து
திருத்தம் இல்லை. ஆனால் அந்த கண்ட்ரி போர்ட் சம்பந்தமாக நீங்க பதில் அளித்தீர்கள், அந்த பத்து வருஷ காணி சம்பந்தமான பதில் அளித்தீர்கள்,
நான் சொல்றேன் ஒரு விஷயம், கதைச்ச விஷயத்துல வரையில
திருத்தம் இல்லாம
அதுல உள்ளடக்கப்பட வேண்டும்.
இல்ல, கண்டி கண்டி போர்டு என்ன?
அதான் திருத்தம். இல்ல, அந்த அறிக்கையை நாங்க ஓடிட்டு வரைக்கும் கேட்க நீங்க அடுத்த ஒரு தாரம் சொல்லிக்கிறீங்க, அதுகளை சேர்க்கணும்ன்றதுதான் திருத்தமே ஒழிய மாற்றங்கள் இல்லை.
இல்ல அது இல்ல மாற்றம் செய்யல. திருத்தங்கள் என்று சொல்லப்படுகிறது அந்த விஷயத்துல கதைக்கப்படுகின்ற சில அமைன்மெண்ட்கள், அமைன்மெண்ட் என்று சொல்ல சொல்லலாம், சில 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 சேர்ப்புகள், வசன வசனங்களை அதுகளை திருத்தம் தான் அதை சொல்லி அது திருத்தம் இல்லை என்று சொல்லலாம்.
அப்ப நான் நாங்க ஏற்கனவே கதைச்சது வரையிலேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கட்டண திருத்தம் நீங்க கூட அறிக்கையில போடுங்க.
கௌரவ முதல்வர் அவர்களே, இதுல அறிக்கை மீதான திருத்தம் என்றது அந்த அறிக்கையில சொல்ல கடந்த கூட்டத்துல நாங்கள் சொன்னது வந்திருக்குதா இல்லையான்னு பாக்குறது.
அந்த திருத்தம்.
இதை நாங்கள் இவ்வளவு நேரம் விவாதிச்சு கொண்டிருக்கிறதே என்ன பொறுத்தவரையில பிள்ளை. அறிக்கையில எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் மேலான விவாதம் என்றதான் பிறகு வர வரும். இப்ப நாங்க வரிக்கு வரி மற்றது இன்னொரு விஷயம் இருக்குது. முதல்வர் அவர்கள் தான் முதலாவது பக்கத்துல உங்களுக்கு ஏதாவது திருத்தம் இருக்குதா, ரெண்டாவதுல இருக்குதா, மூன்றாவதுல இருக்குதான்னு கேட்கணுமே ஒழிய உறுப்பினர்களுக்கு நோண்டி இத்தனையாம் பக்கத்துல இத்தனையாம் பக்கத்துல அப்ப நாற்பத்தஞ்சு பேரும் நோட் பண்ணி கொண்டு தான் வந்து நாங்கள் அம்மா நாற்பத்தஞ்சு பேரும் சொன்னா என்ன நடத்துறது? அப்ப முதலாவது அறிக்கை திருத்தம் என்றது இந்த அறிக்கையில போன முறை சொல்லப்பட்ட சொற்பதங்கள் பொருட்பதங்கள் பிழையா இருக்குதா இல்லையா, அது ஒரு பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும். அதன் பின்னர் முதலாவது தீர்மானத்தின் மேல் நடந்த விடயங்கள் இவ முடிஞ்சது, ரெண்டாவது மேல் நடந்தது இவ முடிஞ்சது. முடிச்சிட்டு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது பிரேரணைகளுக்கும் குழுவுக்கும் தான். இந்த கல்வி போர்டு விஷயத்தை போன கூட்டத்திலையும் கதைச்சு இன்றைக்கும் கதைச்சிட்டோம். இன்றைக்கு இவ்வளவு நேரம் கதைச்சதை அடுத்த கூட்டத்திலே மூன்று மணி நேரம் பிரேரணையை பற்றி கதைக்கிறமே இல்லை. இதனாலதான் நான் பிரேரணை தாரதும் இல்லை. இங்க கூட்டங்கள் மேல் அறிக்கையை வந்து எல்லா இங்க எத்தனை பேர் இருக்கிறோம் எல்லா இடத்துலயும் அறிக்கையை தீர்மானிக்கிறதுனா இதுல சொற்பிழை இருக்குதா பொருட்பிழை இருக்குதா அதை பார்த்து திருத்துறது. அது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல முடியும். அதைத்தானே தந்து விடுறீங்க, வீட்டை இருந்து திருத்திட்டு வாரம். அதன் மேல் ஒரு கேள்வி கேட்பது என்பது விவாதம். அது வந்து எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் மேலான விவாதம் என்று இந்த தீர்மானத்தை நான் விவாதிக்க போறேன், இதை நான் விவாதிக்க போறேன். அது ஒரு ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிடும். அதுக்கு பிறகுதான் கூட்டங்கள்ல எடுக்கப்பட்ட, என்னன்னா சில வேளையில கூட்டங்களுக்கு வாரது எங்களுக்கு இன்றைக்கு தான் வரும், அதை பற்றி நாங்கள் கதைப்போம். அதுக்கு பிறகு பிரேரணைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது இப்ப பிரேரணை வந்து உசாத்துன மாதிரி சும்மா நானும் இருக்க மாட்டேன், நானும் இப்படி வந்து அம்மா மன்னிக்க இல்ல, மன்னிக்க வேணும்.
அதான் அது
நாங்களும் சபைக்கு உண்மையா மரியாதை கொடுக்கிறோம். உண்மையா நேரம் அம்மா நிறைய போகுது. உள்ள ரெண்டு மூணு நாள் அமர்வா இதை பாராளுமன்றம் மாதிரி வைப்போம். மாதாந்த அமர்வுகளை வேற ஒன்றும் செய்யல. அந்த இப்படி முழு வேலையை விட்டுட்டு அவை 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 எல்லாரும் மற்ற மற்ற அம்மா யாரும் என்ன கோவிக்காதீங்க.
கௌரவ கௌரவ உறுப்பினர்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏனென்றா ஒரு கருத்தை சொன்னா
இங்க நடத்துறது யாருன்னு தெரியல எங்களுக்கு.
இல்ல அவர் அவர்
எவ்வளவு நேரம் மட்டும் நாங்களும் பொறுத்து கொண்டிருக்கோம்.
இல்ல ஒரு கருத்தை ஒரு ஆள் சொன்னா ஒரு பிரேரணைக்கு அதை திரும்பி ஒன்பது பேரும் சொல்லணும்னு நினைக்கிறேன். காலமே அந்த இந்த விடிய தொடங்கின உடனே ஒரு பிரச்சனை, ஒரு பிரேரணை, ஒரு கருத்து சம்பந்தமா முதல்வர் கருத்துக்கு குமணதாஸ் சொல்ல ஒரு ஒழுங்கி அப்படியே தொடர்ந்து சொல்லிக்கொண்டு ஒரு ஆள் கருத்து சொன்னா அது ஆரோக்கியமான கருத்தான முதல்வர் சொன்னா இருக்கே இல்லாது.
நீங்க கட் பண்ணுங்க.
அது ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்லி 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 இந்த சபையோர் பிழையான வழியில நடத்துறது தான் இருக்கு. இப்ப எல்லாரும் யோசிக்கணும். ஒரு மெம்பர் சொன்ன கருத்தை தானே நாங்களும் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு போறோம். அப்ப அந்த மெம்பர் சொன்ன கருத்து சில வேளை அந்த வேற கௌரவ உறுப்பினர் துறையை சொன்னார், இல்ல நாங்கள் அதை காமாட்சி சபைக்கு தனியாரா கொடுக்க வேணும் அவருன்னு சொன்னார். அப்படி ஒரு ரெண்டு வசனத்துல அதை முடிச்சு விடலாம். அந்த சிலர் நீட்டி நடிச்சு கொண்டு இருக்கணும். ஒரு ஒரு ஆள் சொன்னா அந்த கருத்து உண்மையில வரவேற்க வேணும், இல்லாட்டி இப்படி ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்றதுக்கு மற்ற உறுப்பினருக்கு ரைட்ஸ் இருக்கு. அதை விட அவர் கௌரவ உறுப்பினர் சொல்ற மாதிரி கேட்காதீங்க.
முதல்வர் முதல்வர் அவர்களே, சின்ன ஒரு வேண்டுகோள் என்றால், நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய அந்த நிகழ்ச்சி நிரலை ஒரு ஒழுங்குக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
இல்ல உங்களுக்கு
என்றால் குழுக்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகள் தீர்மானங்களை முதலாவது எடுத்துக்கொண்டு முதலாவது முதலாவது கிழமையில விவாதித்து எடுத்துக்கொண்டு ரெண்டாவது கிழமையில பொதுக்கூட்டத்தை நடத்தினால் அது உடனே வந்து தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் உடனே நிறைவேற்றப்படும். அப்படியான ஒரு ஒரு ப்ரோக்ராம்ஸ் செய்தால் நல்லவன்னு நான் நினைக்கிறேன். என்றால் அதாவது நாங்களோட பிரேரணையை ஒரு குழுக்கள் சம்பந்தமானது முதலாவது கிழமை அவர் கூட்டட்டும், ரெண்டாவது கிழமையில மூன்றாவது ரெண்டாவது கிழமை என்றால் அந்த பிரேரணை இங்கே கொண்டு வந்தால் அது நிறைவேற்றப்படும்.
என்ன சொல்றீங்க குழுக்கள்கிட்ட? அதான் நான் இப்ப சொல்லியிருக்கிறேன், எல்லா பிரேரணையும் பிரேரணையும் நாங்கள் நேரடியா சபைக்கு கொண்டு இல்லை. இனியெல்லாம் நாங்க அந்தந்த நீங்க
உடனடியாக உடனடியாக நிறைவேற்றப்படும். என்ன அப்படி செய்யறது தீர்மானம்
இப்ப கௌரவ உறுப்பினர் நீங்க சொல்ற இல்ல நீங்க சொல்ற மாதிரி தான் இப்ப நான் அந்த நடைமுறை முதல் சொன்னேன். நான் ஏனென்றால் நேரடியா சபைக்கு கொண்டு வந்து நீண்ட நேரம் விவாதிச்சுட்டு இருக்காம உரிய குழுக்களுக்கு போட்டுட்டு குழுக்கள் இப்ப நீங்க நான் இந்த ஏற்கனவே இந்த விடயம் கதைச்சிட்டேன். நல்ல ஆரோக்கியமான கருத்து. ஓகே, அது அப்ப உங்களுக்கு மதிய உணவுக்காக உங்களுக்கு தகவலை ஒன்று தந்திருக்கு.
ரைட், கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. மதிய லெவலு.
மதிய இடைவேளை.